இப்ப எப்படி திமுக வந்து பத்திரிகை சுதந்திரத்தை வந்து தடுக்குதோ, அதை எதுக்குதோ, அது போல காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்தையும் டிஸ்மிஸே பண்ணிடுவாங்களாம். இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாநிலத்தை கூட டிஸ்மிஸ் பண்ணது கிடையாது. குஜராத்ல ஆட்சி நடத்துறாங்க, இன்னைக்கு வந்து பல வருஷமா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சா நீ என்ன செஞ்சாலும் ஒண்ணும், யாரு வந்து என்ன பண்ணினாலும் என்ன செஞ்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஆட்சியை வந்து கலைக்க முடியாது. இன்னைக்கு இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை வந்து மூடிட்டு பாவம் எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கஷ்டப்படுறாங்க, பீஸ் கட்ட முடியாம. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எங்க பார்த்தாலும் கோடி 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 கோடி, எத்தனைதான் கோடி சம்பாரிச்சாலும் ஒண்ணும் கொண்டு போக போறது இல்லை. நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாட்டுல இந்த மாதிரி மாநில உரிமையை வந்து பறிக்கிறாங்க பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே புலம்பல். காங்கிரஸ் ஆட்சியில டிஸ்போஸே பண்ணிடுவாங்களாம். ஏதாவது பேசினாலோ ஏதோ வந்து காங்கிரஸுக்கு எதிராக யாராவது வந்து இப்ப எப்படி திமுக வந்து பத்திரிகை சுதந்திரத்தை வந்து தடுக்குதோ அதை எதுக்குதோ, அது போல காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்தையும் டிஸ்மிஸே பண்ணிடுவாங்களாம். காங்கிரஸுக்கு எதிராக யாராவது பேசினாலோ ஏதாவது பண்ணுனாலோ உடனே டிஸ்மிஸ். இது வந்து தமிழகத்துல சர்வ சாதாரணமா நடந்திருக்கு. திமுகவுக்கும் நடந்திருக்கு, அதிமுகவுக்கும் நடந்திருக்கு. சும்மா மாநில உரிமையை பறிச்சிருவாங்க. இப்ப எந்த மாநிலத்துல உரிமையை பாஜக பறிச்சுது? இது வரைக்கும் அவங்க அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாநிலத்தை கூட டிஸ்மிஸ் பண்ணது கிடையாது. எவ்வளோ வந்து மாநிலங்கள் வந்து ஒத்துழைக்காட்டாலும் கொடுக்கிற வந்து நிதியை வந்து கொள்ளையடிச்சாலும் அதுக்கான ஆதாரத்தை எடுத்து முறையா வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நிதி கொடுத்தாலும் சரி கொடுக்கல கொடுக்கல இதையே சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்க என்ன மக்கள் எல்லாம் என்ன முட்டாளா இருக்காங்களா? கொடுத்த வாக்குறுதி ஒழுங்காக நிறைவேற்ற துப்பு இல்ல, சும்மா ஊனா வந்து பாஜக குறை சொல்றது, பாஜக வந்துச்சுன்னா வந்து அது வந்துரும் இது வந்துரும், என்ன வந்துரும்? குஜராத்ல ஆட்சி நடத்துறாங்க, இன்னைக்கு வந்து பல வருஷமா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சா நீ என்ன செஞ்சாலும் ஒண்ணும், யார் வந்து என்ன பண்ணினாலும் என்ன செஞ்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, உன் ஆட்சியை வந்து கலைக்க முடியாது, தடுக்க முடியாது, வர்றதை தடுக்க முடியாது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அப்படி இருக்கும்போது சும்மா வந்து தமிழ்நாட்டுல வந்து மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க, அது பறிக்கிறாங்க, இது பறிக்கிறாங்க, சும்மா இதே வந்து சொல்லிட்டு இருக்குது. மொழியை வச்சு அரசியல் பண்ணி பார்த்தாங்க, இப்போ இல்ல. மும்மொழி கொள்கைன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க, அதையும் எதிர்க்கிறது. இன்னைக்கு இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை வந்து மூடிட்டு பாவம் எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கஷ்டப்படுறாங்க, பீஸ் கட்ட முடியாம தனியார் பள்ளிக்கூடத்தை. அன்னைக்கு காமராஜர் இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா கல்விக்காக அவர் நான் பிச்சை எடுத்து கூட நான் பள்ளிக்கூடம் நடத்துவேன் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு?
எவ்வளவு கொடுப்பீங்க, எவ்வளவு தருவீங்க? மாசமானா இவ்வளவு கொடுக்கணும், இல்லைன்னா உங்க பிள்ளைய நான் வந்து பரீட்சை எழுத விட மாட்டேன், எக்ஸாம் எழுத விட மாட்டேன். இதெல்லாம் என்ன இது? இருக்கிறதுலே வந்து ஒரு ஒரு மனிதனுக்கு தேவை உள்ளது நல்ல படிப்பு இருந்தாலே போதும், அவன் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய வழிகள் இருக்கு. இது தெரியாம இத இந்த அரசியல்வாதிங்க இப்படியா வந்து மக்களை முட்டாளாக்கி இலவசத்தை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து இப்படி ஒரு அநியாயத்தையா பண்ணுவீங்க? ஒரு மனசாட்சியே இல்லையா? இருக்கிற ரெண்டு பிள்ளைக்கு முதலையாவது வந்து பார்த்தோன்னா பத்து பன்னெண்டுன்னு பொத்து பெத்து எடுத்தாங்க, அதுக்கு சொத்து பத்து சேர்க்கணும்னு இருக்கலாம். பிறக்கிறதே இப்ப வந்து ரெண்டே ரெண்டு பிள்ளை தான் பெத்துக்கிறீங்க, அதையும் வந்து நாகரிகமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் வந்து டஜக்கணக்கில் பெற்றவங்க எல்லாம் இப்படி சொத்து சேர்த்தது இல்லை. ஆனா இன்னைக்கு பார்த்தா ரெண்டு பிள்ளைய பெத்துட்டு பலாயிரம் கோடி சொத்து, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி, எங்க பார்த்தாலும் கோடி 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 கோடி. எத்தனைதான் கோடி சம்பாரிச்சாலும் ஒண்ணும் கொண்டு போக போறது இல்லை. கோட்டை மாடு வீடு கட்டியிருந்தாலும் ஒண்ணு கொண்டு போக போறது இல்லை, கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனும் ஒண்ணு கொண்டு போறது இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த சொத்து பத்து? ஒரு மனுஷனுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கோடி ரூபாயை டெபாசிட் பண்ணா கூட மாசம் குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட வரும் இன்னைக்கு வந்து. அதை விடைய ஒரு மனுஷனுக்கு தேவை ஆடம்பரமா வாழ்றதுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி, எதுல பார்த்தாலும் பலாயிரம் கோடிங்கிறான். இப்ப பார்த்தா வேலை வாங்கி கொடுக்கறதுல பார்த்தா தொள்ளாயிரம் கோடிங்கிறான். என்னடா பண்ணுவீங்க? அந்த ஆண்டவன் செத்தா ஒண்ணு கூட கொண்டு போக முடியாங்கிற ஒரு சூழ்நிலையில கூட இப்படியாடா கொள்ளையடிப்பீங்க? ஆ? நீங்க ஒழுங்கா இருந்தா, நீங்க யோகினா இருந்தா யாரும் வந்து என்ன பண்ண முடியும் உங்ககிட்ட? ஏன்னா மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டாங்க. என்னத்த சொல்றது?